இந்த அதிபயங்கரமான சூழலில் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால், இந்த ஃபித்னாவிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமாக இருந்தால், இதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை நாம் தேடி படிக்க வேண்டும். ஒரு விடயத்தை உங்களுக்கு மத்தியிலே சொல்கிறேன். நீங்கள் முழு குர்ஆனையும் படித்தால் நீங்கள் ஒரே ஒரு விடயத்திலே குர்ஆனை முடிக்கிற நேரம் நீங்கள் உணர்வீர்கள். சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் தொடங்குகிறான், அப்புறம் பக்கரா, அப்புறம் ஆலே இம்ரான், அப்புறம் நிசா, மாயிதா என்று குர்ஆன் நாஸ் வரைக்கும் வரும். நீங்கள் சூரா நாஸை ஓதுகிற நேரத்தில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்வீர்கள். இந்த முழு குர்ஆனையும் ஓதிய நீங்கள் யார் என்பதை நானும் நீங்களும் புரிவோம். நான் பக்கராவிலிருந்து உங்களுக்கு சொல்லவில்லை, நாஸிலே சொல்லுகிறேன். குல் அவுது பிரப்பி நாஸ், வீட்டுக்கு போய் மொழியாக்கத்தை திரும்ப ஒரு முறை பாருங்கள். குர்ஆனில் குல் என்று வந்தால் நபியே சொல்லுங்கள் என்று அர்த்தம். நபியே சொல்லுங்கள். ஏன் குல் அலிஃப்லாம் மீம் என்று வரவில்லை? அதுவும் நபி சொல்லித்தானே ஆகணும். அலிஃப்லாம் மீம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கடா சூரத்துல் பக்கராவுல, அதுவும் ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்லி சொல்றான். ஆனா அங்க குல் என்று வரல. குல் என்று சொன்னால் சொல்லுங்கள் என்று அர்த்தம். காலாண்டா சொன்னார், குல் அதை சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி உள்ளதுக்கெல்லாம் குல் என்று வரவில்லை. ஒரு சில அத்தியாயங்களுக்கு மட்டும் குல் என்று வருகிறது. அது ஏன்? இமாம்கள் அதை விவரிக்கிறார்கள். அது ஏன்? அது சம்பந்தமாக டீட்டெயிலாக பேசுவதற்கு குத்துபா இடம் தராவிட்டாலும் நான் கடைசி ஆயத் குல் அஊது பிரப்பின் நாஸ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல சொல்கிறான், நபியே சொல்லுங்கள். எதை சொல்லணும்? அஊது, ரசூலுல்லாஹ் செய்கிறதை சொல்ல சொல்கிறான் அல்லாஹ். பெருமானார் ஒன்றை செய்கிறாராம், அதை சொல்லட்டுமா? அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? அஊது, நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்கிறார். என்ன ஒருத்தர் கொலை செய்ய வர்றாருண்டா நான் உங்கள்ட்ட சொல்ல எனக்கு பாதுகாப்பு தாங்கன்னு கேட்கிறேன். பெருமானார் குர்ஆனுடைய கடைசி அத்தியாயம், பெருமானார் என்ன கேட்கிறான்டா, நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் யாரிடம் பாதுகாப்பு தேடுகிறார்? பிரப்பின் நாஸ், மனிதனுடைய எஜமானிடம் பாதுகாப்பு தேடுகிறார். அந்த ரப்பு நாஸ் என்பதை விளக்குவதும் ரொம்ப டீட்டெயிலாக விளக்கணும். ஏன் குல் அவுது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ், மனிதனுடைய இரட்சகன், அதாவது அரசன், இலாஹின் நாஸ் மனிதனுடைய கடவுள். இந்த அத்தனை வர்ணனையும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் பாதுகாப்பு தேடுகிறேன், நபியை இதை சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்றான், சொல்லுங்கள், பாதுகாப்பு தேடுகிற மெட்ர சொல்லுங்க. எதுல பாதுகாப்பு தேடுறேன்னு தெரியுமா? மின் ஷர்ரில் வஸ்வாஸ், வஸ்வாசுடைய கெடுதியிலிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல் ஹன்னாஸ், ஹன்னாஸ்களிடமிருந்து, அல்லஸி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதனுடைய உள்ளங்களில் அது வஸ்வாஸ் செய்கிறது. மினல் ஜின்னத்தி வன்னாஸ், ஜின்களிலும் மனிதர்களிலும் அந்த ஹன்னாஸ்கள் இருக்கிறார்கள். இப்பதான் ஹன்னாஸ் உட்கார்ந்துட்டு எழும்பி போயிருக்கு வீட்டுக்கு வந்து என்னமோ மனசை குழப்பி போட்டு, அது மனித ஹன்னாஸ். ஜின்கள் அந்த ஹன்னாஸ் இருக்கிறாங்க. என்ன நான் இதை உங்களுக்கு சொல்ல வரேன், சுருக்கமா உங்களுக்கு இதை புரிய வைப்பதாக இருந்தால், மனிதன் குர்ஆனை முடித்ததுக்கு பிறகு ஒன்றை புரிவார், எனக்கு என்னை பாதுகாக்க முடியாது என்பதை புரிந்து கொள்வார். நீங்கள் அல்லாமாவாக இருக்கட்டும், குர்ஆனை ஹிஃபல் பண்ணட்டும், முழு ஹதீஸையும் படித்திருக்கலாம், எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம், ஒரு முடிவுக்கு நாம் வருவோம், என்னை எனக்கு பாதுகாக்க முடியாது, நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியே ஆக வேண்டும். என் கல்புக்கு யாராலும் பாதுகாப்பு தர முடியாது. எனக்கு ஆயிரம் ஹதீசுகள் தெரிந்திருக்கலாம், ஆயிரம் குர்ஆன் ஆயத்தில் இருந்திருக்கலாம், அதற்காக வேண்டி விபச்சாரம் செய்யாமல் இருக்க இயலாது. விபச்சாரம் மூமின்கள் விபச்சாரம் செய்வார்கள் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் தூக்கப்படும் என்றார்கள். அதற்குத்தான் தினம்தோறும் ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடினார். ரசூலுல்லாஹ் வஸ்வாசில பாதுகாப்பு தேடினார். நான் கேட்கிற கேள்வி, நானும் நீங்களும் எவ்வளவு பாதுகாப்பு தேடணும்? இந்த பூமியில ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பு தேவை. நீங்கள் வெளியில் இறங்குற நேரம் உங்களை வழிப்பறி கொள்ளைகள் நடக்குது, உங்க சாக்கில் உள்ள பணத்தை கொள்ளை கொள்ளையடிச்சிருவாங்க. நீங்க பாதுகாப்போட போவீங்க, நிறைய பாதுகாப்பு உங்களுக்கு போட்டு போவீங்க. குர்ஆன் சொல்லுது, இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் பகிரங்க எதிரி உங்களுக்கு, அவன் தெளிவான எதிரி. ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியா பாருங்க. எவ்ரி டே உங்க குடும்பத்துக்கு எதிரா, உங்களுக்கு எதிரா அவன் திட்டம் போடுறான். எப்படி கணவன் மனைவி சண்டை உண்டாக்குறது, எப்படி உங்க புள்ளைய பறிச்செடுக்கிறது, வாப்பா மகனை பிரிச்செடுக்கிறது, எப்படி ஜஹன்னத்துக்கு அவனை தள்ளுறது, எப்படி இந்த திட்டம் தினந்தோறும் போடப்படுகிறது. அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லக்கும் அது அதுவு முபீன், அவன் உங்களுக்கு தெளிவான எதிரி. ஆதம் நபிக்கு அதை தான் சொன்னான். மரத்தில் இருந்து மரத்துக்கிட்ட கொண்டு போன பிறகு ஆதம் நபியுடைய ஆடைகள் கலைந்ததுக்கு பிறகு ஆதம் நபி அப்படி நிற்கிறேன்னு அல்லாஹ் கேட்டான், நான் உங்களுக்கு சொல்லலையா? அவன் உங்களுக்கு எதிரி என்று சொல்லவில்லையா? இதே பாடத்தை அல்லாஹ் மறுமையில் எங்களிடம் கேட்கக்கூடாது. சொன்னனே அப்பா. குர்ஆன் திரும்ப திரும்ப சொல்லுது, ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியா பாருங்க. அவனும் அவனுடைய கும்பலும் ஹைசுலா தர நீங்க பார்க்காத விதத்தில் அவங்கள பார்த்துட்டு நிற்கிறான் அந்த இப்லீஸ். போற வழியில உங்களை எப்படி மாட்டணுமோ அப்படி செய்வான். மெல்ல மெல்ல வருவான். யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, உங்களுக்கு மானக்கேடானதை அவன் ஏவுவான் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் ஏவுவான். எப்படி ஏவுவான்? மெல்ல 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 ஒரு இடத்துக்கு கொண்டு போவான். ஃபதல்லாஹுமா பிகுரூர், ஏமாத்துவான். கட்டத்தில் கொண்டு போய் ஒரு கட்டத்தில் நீங்க சிக்கிருவீங்க. அப்ப சொல்லுவான், யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா, செய், இல்லைன்னா மானபங்கப்படுத்துவேன், செய், உங்களை சிக்க வச்சிருவான். உங்க காதுல வந்து அவன் ஃபக்கர வறுமை ஏவுவான், காதுல வந்து ஊதிட்டே இருப்பான். உங்களுக்கு சொல்லுவாங்கப்பா, தர்மம் கொடுத்துறாதீங்கப்பா, கேஸ் விலை தெரியுமா, ஸ்கூலுக்கு போற டிராவலிங் காஸ்ட் தெரியுமா, கொடுத்துறாதப்பா.
அவன் ஏவுவான், கொடுக்கிற நேரம் உங்களுக்கு சொல்லுவான். எக்கச்சக்கமான ஃபித்னாக்களை வீடுகளுக்கு கொண்டு வருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் தினந்தோறும் இரவு தூங்குற நேரம் ரப்பிடம் சொல்லுகிறோம், மற்ற நேரத்தில் சொல்லுகிறோம், ரப்பே நீ என்னை பாதுகாக்காவிட்டால் எனக்கு எனக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, நான் படித்த இல்மால் மட்டும் எனக்கு என்னை பாதுகாக்க முடியாது ரப்பே, முடியாது. அந்த பாதுகாப்பான சூழலை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஜமாவாக நீங்கள் நில்லுங்கள். ஒரு வெட்கம் ஈமானின் ஒரு பகுதி என்றார்கள். இந்த வெட்கம் உங்க பாவத்தை தடுக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அந்த சூழலை உங்க புள்ளைக்கு கொடுத்தீங்களா? நீங்க நம்புறீங்க, ஏன் புள்ளையா, ஏன் புள்ள தப்பு பண்ணுவானா, ஏன் புள்ள ஜினா செய்வானா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதி பயங்கரமான சூழலில் நாம் நிற்கிறோம். அந்த சூழலிலே இந்த பாதுகாப்பு வளாகம் போடாவிட்டால் மறுமையை நெருங்குகிற நேரம், fitna அதிகரிக்கப்படுகிற நேரம் காணாமல் போய்விடுவோம் என்பதற்கு தான் சொல்கிறேன். பெருமானார் இதை சொல்லாமல் தூங்கவே மாட்டார்கள். பெருமானார் ரப்பிடம் பாதுகாப்பு தேடாமல் வாழவே இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், பாதுகாப்பு தேடணுமான்னு ஃபீல் பண்ணுகிறோம், பாதுகாப்பு தேவையான்னு ஃபீல் பண்ணுகிறோம். குல் அஊது பிரப்பில் ஃபலக்கை மட்டும் மிச்சம் படித்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹ் ஒரு பயங்கரமான ஒன்றை பாதுகாப்பு தேடினார்கள். வமின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹஸத், பொறாமைக்காரனுடைய பொறாமையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடினார்கள். அதை உங்களுக்கு எந்த டெக்னாலஜியாலும் பொறாமையை நிப்பாட்ட இயலாது. கொஞ்சம் போய் குர்ஆனை படித்து குர்ஆனை முடித்து பாருங்கள், நீங்கள் புரிவீர்கள். நாங்கள் அடிமையா அல்லாஹ், எஜமானாகி நீ எங்களை பாதுகாக்காவிட்டால் அழிந்து போய்விடுவோம் யா அல்லாஹ். இந்த பாதுகாப்பை உங்கள் மனைவிக்கு போய் சொல்லிக் கொடுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு போய் சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்பு பாதுகாக்காவிட்டால் என்ன ஆகும்? சுபஹானல்லாஹ். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய கடைசி தருணத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் இப்னு உமருக்கு இப்போ எவ்வளவு வயசு என்று. உமர் பின் ஹத்தாப் ஆட்சியுடைய முடிவு நாளில் நிற்கிறார். பள்ளியிலே சுபஹுக்கு வந்தவர், அவருக்கு தெரியாது அன்றைக்கு அவர் மௌத்தாகுவார் என்று. ஆனால் அந்த கிழமையை நீங்கள் புகாரியில் பார்த்தால் இந்த செய்தியை அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லா, அதாவது ஒரு சஹாபி அல்ல, தாபி, ரசூலுல்லாவை பார்க்கவில்லை, ரசூலுல்லாவுக்கு பின்னாடி வந்து சஹாபாக்களை கண்டவர். அவர்தான் சஃப்லே இமாமுக்கு பின்னாடி உள்ளவருக்கு அடுத்த பக்கம் நிற்கிறவர், லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுகிறார். அன்றைக்கு உள்ள கொலையை பார்த்தவர் அம்ர் பின் மைமூன் ரஹிமவுல்லா. அந்த தாபியர் என்ன சொல்கிறார் என்றால், இமாம் அவர்கள் பள்ளிக்கு வந்தார்கள், அதாவது உமர் பின் ஹத்தாப். அதுக்கு மேலே உள்ள ஹதீஸை நீங்கள் படித்தால் இமாம் புகாரி அதை கொண்டு வந்து கோட் பண்ணுகிறார். அதுக்கு மேலே உள்ள ஹதீஸில் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி உமர் பின் ஹத்தாபுடைய சில வார்த்தைகளை அவர் பதிவு செய்கிறார். அது வல்லாஹி மை, அதாவது மேல் நடுங்கும் அந்த வார்த்தை ஒரு மூமினுடைய பண்பை கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். உலகத்தில் மிக பெரும் வீரராக உமர் பின் ஹத்தாப் நிற்கிறார், ஹலீஃபா. அவர் இப்பொழுது அவருடைய கண்ணு தெரியாத தூரத்துக்கெல்லாம் அவர்தான் அரசன். அவர் எங்கெங்கெல்லாம் போய்விட்டார். ரோம பேரரசை கைக்குள் வைத்திருக்கிறார், பாரசீகத்தை பிடித்திருக்கிறார். மன்னாதி மன்னர்கள் இதுவரைக்கும் உலகத்தை ஆண்டவர்கள் ஒரு பெரும் பகுதியை ஆண்டாண்டு அதுக்கு ரோம பேரரசு என்றார்கள், பாரசீக பேரரசு என்றார்கள். இந்த பேரரசுகள் எல்லாம் தன்னுடைய கையிலே வைத்த மகா பெரும் பேரரசராக நிற்கிற நேரம் அவருடைய ஜனாசா அந்த கொலை நடப்பதற்கு ஒரு கிழமை ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னர் நடக்கிறதை இமாம் புகாரி பதிவு செய்கிறார். அவர் நின்று சஹாபாக்களோடு பேசுகிறார். அதை நீங்கள் அந்த ஹதீஸை தனியே படித்து பார்க்க கண் கலங்கி ஓடும். அவர் அஞ்சுகிறார், நான் எல்லோருக்கும் நேர்மையாக செய்து விட்டேனா என்று கேட்கிறார். எனக்கு பயமாக இருக்குது என்றார். அவ்வளவு நேர்மை செய்த மனிதர், தன் வாழ்க்கையிலே தன்னுடைய ஆடையில் ஒட்டு போட்டவர் அவர். அவருக்கு உடுக்கலாம் என்றால் கிரீடத்தை தலையில் வைத்து சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அழகு பார்க்க முடியுமான உலகமே அவரை அழகு பார்த்திருக்கும் அப்படி உள்ளவர். அவர் வாழ்க்கையில் அவர் எடுத்த சில முடிவுகள், பெருமானாட்டிலிருந்து படித்த சில பாடங்கள். நான் ஏன் உங்களுக்கு இதை சொல்கிறேன் என்றால், நாங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்பது. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் அழுதவர், அவர் வாழ்க்கையில் இப்படி ஒரு நாள் வரும் என்று அவருக்கு தெரியாது. அது பெருமானார் வறுமையில் இருந்த நாள். பெருமானார் தன்னுடைய மனைவிமார்களோடு இருபத்தி ஒன்பது நாள் பேசாமல் ஒதுங்கியிருந்தார் என்றால் கடும் வறட்சி, வறுமை. மனைவிமார்கள் அதிகமாக கொஞ்சம் பொருளாதாரம் கேட்டாங்க. எங்க வைஃப் உங்க வைஃப் கேட்கிற மாதிரி கேட்கல. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள், என்னுடைய தாய்மார்கள், அவர்கள் நிறைய பட்டினியில் இருந்தார்கள். சாப்பாடு இல்லாமல் பல நாட்கள் நோன்பு பிடித்தார்கள். அவர்கள் நோன்பு என்று மறக்கிற அளவுக்கு ஆயிஷா நாயகி சொன்னார்கள், அவ்வளவு நோன்பு பிடித்திருக்கிறார். நான் நோம்பாண்டு மறக்கிற அளவுக்கு நோன்பு பிடிக்கிற அளவுக்கு அப்படி இருந்தார்கள். வீட்டிலே அடுப்பு எரியாமல் அந்த அடுப்பில் பூனை படுக்கிறது. நான் நிலாவை பார்த்தேன், மறுநிலாவை பார்த்தேன். வீச்சப்பழத்தையும் தண்ணீரையும் கொடுத்து வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு வேணுமென்றால் ரசூலுல்லாஹ் விட்டு விட்டு வேற பணக்காரர்களை நோக்கி போகலாம். அதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்து காட்டினான். உங்களுக்கு வேணுமென்றால் இப்ப டிவோர்ஸ் பண்ணலாம். இருபத்தி ஒன்பது நாட்கள் தன் மனைவிமார்களோடு பேசாமல் இருக்க சொன்னான் அல்லாஹ். ரசூலுல்லாஹ் இருந்தார்கள். அந்த நேரத்தில் எந்த மனைவியும் ரசூலுல்லாஹ் விட்டு போகவே இல்லை. அவர்கள் என்ன காட்டினார்கள்? பட்டினியில் இருந்தாலும் சாப்பிடாமல் இருந்தாலும் யார் ரசூலல்லாஹ் உங்களை விட்டு ஒரு நொடி பிரிந்து வாழ முடியாது யார் ரசூலல்லாஹ். அது பதினெட்டு வயசு ஆயிஷா அம்மாவாக இருந்தாலும், அப்பொழுது அவர்களுக்கு வயசு பதினாலு பதிமூணு ஆயிஷா அம்மாவுக்கு இந்த விஷயம் நடக்கிற நேரம். அந்த வயது ஆயிஷா நாயகியாக இருந்தாலும், அதாவது பதினஞ்சு இருக்கும் அந்த வயதாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் யாரும் பெருமானாரை டிவோர்ஸ் பண்ணவில்லை. அவர் மகா மனிதர், எவ்வளவு அற்புதமானவர் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. அதுல உமர் பின் ஹத்தாப் தன்னுடைய மகளை கொடுத்திருந்தார். அபூபக்கர் தன்னுடைய மகளை ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுத்திருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மகள் விஷயமாக பேசப் போகிறார் என்று தான் நான் உணர்ந்தேன். வீட்டுக்குள் போகிற நேரம் ரசூலுல்லாஹ் கடும் வறுமையான நாட்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். உமர் பின் ஹத்தாப் உள்ளே நுழைகிறார். நுழைகிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அவர் வீடியோ பண்ணினால், எங்களுக்கு எப்படி ஒரு கேமரா இருந்து வீடியோ பண்ண அதை மாதிரி அவர் வர்ணிக்கிறார். பேசியதை சொல்ல முன்னாடி உமர் பின் ஹத்தாப் சொல்லுகிறார், நான் வீட்டில் போய் உட்கார்ந்தேன். ரசூலுல்லாஹ் எழும்பி உட்கார்ந்தார்கள். கீழாடை மட்டும் உடுத்திருந்தார்கள், மேல ஒரு துண்டு இருக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கீழாடையை சரி செய்து கொண்டு என் முன்னாடி உட்கார்ந்தார். அவருடைய மேனியை பார்த்துவிட்டு என் கண்ணை அப்படியே வீட்டில் கொண்டு போனேன். ஒரு தோல் பை தொங்குகிறது, கொஞ்சோண்டு தண்ணி இருக்கிறது, கோதுமை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டில் வேறு எதுவுமே இல்லை. பெருமானார் என் முன்னாடி வந்து உட்கார்ந்தார்.
நான் ரசூலுல்லாஹ்வுக்கு உட்கார்ந்து கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த ஈச்சமர கையால் செய்யப்பட்ட கட்டிலில் தூங்கியிருந்தார். அவர்கள் வெள்ள சிவப்பானவர். அல்லாஹ்வுடைய தூதருடைய கன்னத்திலிருந்து உடம்பில் ஒரு பகுதி வரைக்கும் அந்த ஈச்சமர கயிறால் செய்யப்பட்ட கட்டிலே எந்த அந்த கயிறிலே உள்ள அச்சு அப்படியே முகத்தில் நின்றது. நான் பேச வந்தேன் ரசூலுல்லாவோடு. ஆனால் ஒரு வாப்பா பப்ளிக்கா ஒரு வயது வந்தவர் ஒரு ஆம்பளை அழமாட்டார். பொம்பளை எதுக்கு எடுத்தாலும் ஒரு அழுக வெளியே வந்துடும். ஒரு ஆம்பளை அப்படி அழமாட்டார். அவர் சொல்லுகிறார், பெருமானார் முன்னாடி நான் அமர்ந்தேன். அமர்ந்த எனக்கு பேச முடியாமல் போய்விட்டு தேம்பி தேம்பி அழுதேன். ரசூலுல்லாஹ் கேட்டார், ஹத்தாபுடைய மகன் இப்னு ஹத்தாப், ஹத்தாப் ஹத்தாபுடைய மகனே ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார். அழ வேண்டாம் என்றார்கள். நான் அழுகை அழுது கொண்டே இருந்தேன். அல்லாஹ்வுடைய தூதர் அழ வேண்டாம் என்று கேட்டார்கள். ஏன் அழுகிறீர்கள்? யா ரசூலல்லாஹ், உங்களை இந்த கோலத்தில் எனக்கு பார்க்க முடியாது யா ரசூலல்லாஹ். இந்த லெவலில் இந்த மாதிரி ஒரு முறையில் உங்களை எனக்கு பார்க்க முடியாது யா ரசூலல்லாஹ். நான் போய் ஷாமிலே போய் அந்த மன்னர்கள் சிற்றரசர் எல்லாம் பார்த்திருக்கிறேன். அடுத்த நாட்டுக்கு போவாங்க வியாபாரம் பண்ண. அங்க உள்ள மன்னர்கள் எல்லாம் அவர்களை சூழ கனிவட்கங்களை வைத்து பேசி பேசி சாப்பிட்டு சாப்பிட்டு பேசுவார். நீங்கள் எங்களுடைய தலைவர் யா ரசூலல்லாஹ், நீங்கள் நபி யா ரசூலல்லாஹ், உங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ், உங்களை இந்த தோற்றத்தில் பார்ப்பதற்கு கல்வி இடம் கொடுக்குது இல்லை யா ரசூலல்லாஹ். ஆறு வருடம், ஒரு சில ரிவாயத்தில் ஒன்பது வருடம் என்று சொல்லப்படுகிறது. உமர் பின் ஹத்தாப் பெருமானாரோடு கடும் வைராக்கியம் கொண்டிருந்தார் இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொள் ஏற்று ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி. அந்த உமர் பின் ஹத்தாப் ஒரு ஆண்மகனாக வளர்ந்திருந்தவர், தடகாத்தமானவர். ஒரு அழுகை வரும், அவர் அவ்வளவு சைத்தான் உமர் இந்த ரோட்டில் போனால் அந்த பாதையில் சைத்தான் போவான். அப்படி இருந்த உமர் பின் ஹத்தாப் தேம்பி தேம்பி அழுகிறார் என்றால், மனிதர்களை ரசூலுல்லாவை பார்த்தால் கல்புகள் உருகிற வாழ்க்கை. இந்த இடத்துல இருந்து ரசூலுல்லாஹ் கேட்டார், உமர் நீங்கள் திருப்தி பெறவில்லையான்னு கேட்டார். உமர் அந்த அழுகை நேரம் ரசூலுல்லாஹ் சொல்லல, எனக்கு ஒரு பஞ்சனிமத்தை தச்சுத்தாங்களே உமர், சோஃபா ஒன்று கொண்டு வாங்களேன், அந்த மன்னர்மார்களுக்கு இப்படி காத்தடிக்கிற மாதிரி நாலு பேர் எனக்கு பக்கத்தில் வச்சு காத்தடிங்களேன், ஒரு படிக்கத்தை கொண்டு வாங்களேன், தும்மல் பொடிச்சா அந்த மாதிரி எச்சு துப்புறதுக்கு எனக்கு தலையை மசாஜ் பண்ண ரெண்டு பேர் காலை. பெருமானாருக்கு அது சொல்லவே தேவையில்லை, சொன்னால் செய்வார்கள், சொன்னால் செய்வார்கள். அது எந்த பணமும் எடுக்காமல் பசித்துக் கொண்டே செய்வார்கள். அப்படி ஒரு மன்னர். அவர் கேட்கவும் இல்லை, விரும்பவும் இல்லை. கேட்ட வார்த்தை என்ன தெரியும்? உமர் நீங்கள் திருப்தி பெறவில்லையான்னு கேட்டார். எது என்ன? அல்லாஹ் எங்களுக்கு லனல் ஆஹிரா வலஹுமு துனியா, அவர்களுக்கு துனியாவை கொடுத்து விட்டு எங்களுக்கு ஆஹிராவை அல்லாஹ் வாக்களித்திருக்கிறானே, போதாதா உமர் என்று கேட்டார்கள். போதாதா உமர் என்று கேட்டார். நாம் யா ரசூலல்லாஹ், ஆமா யா ரசூலல்லாஹ், ஜன்னா கல்புகள் ஜன்னாவில் வாழ்ந்து உடல் இந்த பூமியில் இருந்த தலைவர் ரசூலுல்லாஹ். இதை நேரடியாக பார்த்த உமர் பின் ஹத்தாபுக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். எந்த வாய்ப்பு தெரியுமா? இந்த உலகத்தில் பாரசீக மன்னருடைய கிரீடம், ஹுர்முஸ் மன்னருடைய கிரீடத்தை பார்க்கிற வாய்ப்பு. வெள்ளியும் வைரூரியமும் மாணிக்கம் அதிலே தங்கம் எல்லாமே அதுக்குள் இருக்கிறது. அதை தலையில் போட்டால் மிக பெரும் கௌரவம் அந்தஸ்தும் இருக்கிற சிம்மாசனத்தில் உட்கார தலைமை கண்ணால் பார்த்து பாரசீகத்தை கைப்பற்றுகிறார்கள். அந்த மிக பெரும் கிரீடம் கிடைக்கிறது. உமர் பின் ஹத்தாப் தன் தலையிலே ஒரு நாளில் அதை போட்டு கண்ணாடி முன்னாடி அழகு பார்க்கவில்லை. அந்த ஆடைகளை எல்லாம் அணிந்து இழுக இழுக அந்த ஆடைகளை இழுத்து கொண்டு தர தர என்று போய் மனிதர்களோடு பேசவில்லை. உமர் பின் ஹத்தாபை இப்பொழுது அந்த மக்கள் பார்க்கிறார்கள். அவர் இதற்கு விட வறுமையான ஒரு தலைவராக மாறிவிட்டார். அவருடைய ஆடையில் ஒட்டு போடப்பட்டிருக்கிறது. அவருக்கு அல்லாஹ்விடம் பயம். ரப்பே, இந்த மக்களுக்கு நான் துரோகம் செய்து விட்டேனா? இந்த உமரை நீ பிடிக்க கூடாது ரப்பே. பெருமானாரிடம் எடுத்த பாடம் எது? அதை நான் சொல்லுவதற்கு தான் இந்த ஹதீஸை சொல்வதற்கு சொல்கிறேன். அம்ர் பின் மைமூன் ரஹ்மத்துல்லாஹ் அன்றைக்கு காலையில் உள்ள விஷயத்தை அணு அணுவாக வீடியோ பண்ணுவார். நீண்ட ஹதீஸ், நீங்கள் போய் பிரட்டி புகாரில் படித்து பாருங்கள். நீண்ட ஹதீஸ். அந்த ஹதீஸ் அவர் வந்தது, ஜமாத்துக்கு நின்றது, சஃபை செய்தது, என்ன சூரா ஓதினார், எப்ப கொலை நடந்தது என்றெல்லாம் வருகிறது. அதில் ஒரு முக்கியமான பாயிண்டை சொல்கிறேன். அவர் கூப்பிடுகிறார், யா அப்துல்லா, அவர் மகனை கூப்பிடுகிறார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மகன் சொல்லியிருந்தார், ஆட்சியிலே உங்களுக்கு பங்கில்லை மகன், இது குடும்ப ஆட்சி இல்லை, வாப்பாக்கு போற மகன், மகனுக்கு போற மகன், அது இல்லை, அது இஸ்லாத்தில் அப்படி ஒரு ஆட்சி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்துல்லா உங்களுக்கு ஆட்சியில் பங்கு இல்லை, அந்த மகனை பார்க்க வேண்டும். அடுத்த தடவை நான் வாப்பாவுடைய ஆட்சி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆட்சியில் பங்கு இல்லை என்றால் பங்கு இல்லை என்று சொன்னார். அவர் முதல் நாளே தலைவலியில் இருந்தார். கத்தியால் குத்தப்பட்டால் பாலை கொடுத்தார்கள். அந்த காலத்தில் வேறு ஆபரேஷன் இல்லை. பாலை குடித்தால் பால், அதாவது பார்ப்பார்கள், பால் வந்தால் குடல் கிழிஞ்சிட்டு அதுக்கு மேல் வாழ இயலாது. அப்பொழுதே முடிவு செய்வார்கள் மௌத்தாக போறார்கள். அன்றைக்கே மக்களுக்கு விளங்கிவிட்டது, அமீருல் முஃமினீன் எங்களை விட்டு பிரிய போகிறார். உமர் பின் ஹத்தாபுக்கு ஒரு பெரும் தலைவலி என்றால் அவர் பன்னெண்டு பத்து இந்த வருஷ ஆண்டு காலமாக, இத்தனை ஆண்டு காலமாக அவர் ஆட்சி செய்தார். ஒரு ரூபா பணம் கவர்மெண்டால சம்பளமா வாங்கல. எண்பத்தி ஆறாயிரம், அது திருகமா தீனாரா என்னென்று செய்தியில் வரவில்லை. எண்பத்தி ஆறாயிரம் கடன். அப்துல்லா, என் கடனை, என்னுடைய சொத்துக்களை எல்லாம் வித்துவிட்டு கடனை முடிக்க வேண்டும் என்றார். இப்படித்தான் அந்த முடிவை சொன்னார். பணத்தை எடுக்காமல் வாழ்ந்தவர் என்ன சொன்னார்? என்ன தலைவலி தெரியுமா அவருக்கு? இவ்வளவு பெரிய லேண்டை விட்டுட்டு போறோமே, என் சந்ததியை பார்க்கணுமே, அது ஒன்றுமே இல்லை. கூப்பிட்டு விட்டு மகன்கிட்ட சொல்றார், மகனே எனக்கு ஒரு ஆசை, நீங்கள் போங்க, ஆயிஷா ரதியல்லான்ட்ட போங்க, நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் மனைவிட்ட போங்க, ரவுதா ரசூலுல்லாஹ் அங்க அபூபக்கர் சித்திக் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். எனக்கு ஒரு ஆசை, நான் ரசூலுல்லாஹ் பக்கத்தில் அடக்கம் செய்யப்படணும். பெருமைக்கல்ல, பெருமைக்கல்ல, நானும் அபூபக்கர் உமரும், நானும் அபூபக்கர் உமர் ரசூலுல்லாஹ் எழுந்தால் நின்றால் நடந்தால் என்னுடைய உமர் என்னுடைய உமர் என்று சொன்னார்களே, அந்த கபருக்கு பக்கத்தில் ரசூலுல்லாஹ்வோட வாழணும் இந்த ஆசையில் சொல்கிறார் உமர். எப்படி சொன்னார் தெரியுமா? மகனே அப்துல்லா குல்சன் சலாம் சொல்லுங்கள். குல் உமர், இந்த ஹதீஸை நீங்கள் போய் திரும்ப பெரட்டி பாருங்கள். குல் உமர், உமர் என்று சொல்லுங்கள். வலா தகுல் அமீரல் முஃமினீன், அமீருல் முஃமின் சொன்னார் என்று சொல்லாதீர்கள். என் பேரை சொல்லுங்கள் மகன், உமர் சொன்னார் என்று சொல்லுங்கள். மூமினுடைய தலைவர் கேட்டார் என்று சொல்லாதீங்க. என் பலத்தில் கேட்கவில்லை, நான் என் அதிகாரத்தில் கேட்கவில்லை, உமராக நின்று கேட்கிறேன். அந்த இடத்தை அவங்க விட்டு தருவாங்களா? மகனுக்கு சொல்லி கொடுத்த அதவை கொஞ்சம் பாருங்க. சலாம் சொல்லுங்க. அவர் போய் சலாம் சொல்லி ஆயிஷா அம்மாட்ட கேட்கிறாரு, அந்த அம்மா விட்டு கொடுக்குறாங்க. இன்றைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா ரவுலால உமர் பின் ஹத்தாபோட கபர் அங்கே இருக்குது. இது முதலாவது நாள் குத்தப்பட்டு மூணாவது நாளில் மௌத்தாகிறாங்க. மௌத்தாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்துல்லா அப்துல்லா வாங்கன்றார். கூப்பிட்டு சொல்றாரு, திரும்பவும் என் ஜனாசாவை வச்சுட்டு போய் கேளுங்க, அவங்க எந்த கல்புல எனக்கு தர்றாங்களோ தெரியாது, அல்லாஹ் என்னை குற்றம் பிடிக்க கூடாது, நான் அதிகாரத்தில் கேட்கல, சலாம் சொல்லுங்கள் மகன். மகனுக்கு சலாம் சொல்ல வாப்பா ரத்தம் ஓடுகிற நேரம் சொல்லிக் கொடுக்கிற இந்த உம்மத் இப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. சலாம் சொல்லுங்கள் மகன். இதுதான் மகனை வளர்த்த விதம். அப்படி வளர்த்து விட்டோமா? இந்த ஃபித்னாவுடைய யுகத்தில் எங்களுடைய பிள்ளைகளை நாம் அப்படி பார்த்து விட்டோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, திரும்ப சொல்கிறார், சலாம் சொல்லுங்கள் மகன். போய் சலாத்தை சொல்லிவிட்டு ஆயிஷா அம்மா விரும்பினா மட்டும் என்னை அங்கே அடக்குங்கள், இல்லை என்றால் பொதுமையவாடிக்கு என்னை கொண்டு போய் அடக்கி விடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலிருந்து நீங்களும் அபூபக் நானும் அபூபக்கர் உமரும் நானும் அபூபக்கர் உமரும் என்று சொன்ன மாதிரி அந்த வரிசையிலேயே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அவருடைய கபர்களையும் அப்படியே ஆக்கிவிட்டான். அவர்கள் மூன்று பேரும் அறுபத்தி மூன்று வயதில் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை ஏற்றுக்கொண்டான், அவர்கள் விஷயத்தில் திருப்தி கண்டான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆட்சி செய்த ஒரு மாமன்னர் தன்னுடைய பிள்ளைக்கு அஹ்லாக்கை சொல்லிக் கொடுத்தார், சலாம் சொல்லுவதை சொல்லிக் கொடுத்தார். எங்களுக்கு அதை விட பிஸியா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே? பள்ளிக்கு கூட்டி வர முடியாத அளவுக்கு பிஸியா? மஜ்லிஸ்களுக்கு கூட்டி வர முடியாத அளவுக்கு பிஸியா? எங்க வாழ்க்கையில் ஒரு தரிசுகளை உட்கார்ந்து ஒரு நல்ல விஷயங்களை கேட்க வர முடியாத அளவுக்கு நாங்கள் பிஸியா? இந்த காலத்தில் பயான் நிகழ்ச்சிகள் கிடைக்கிறது என்று சொன்னால் அதை கேளுங்கள். ஃபதக்கிர், ஞாபகப்படுத்துங்கள். ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், ஞாபகப்படுத்துவது மூமின்களுக்கு பயனளிக்கும். வல்ல நாயன் என்னுடைய பாவத்தை உங்களுடைய பாவத்தை மன்னித்து நம் அனைவரையும் ஜன்னாவில் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.